Mesham Rasi Palan மார்ச் 16, 2025. இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இது மனதளவில் அமைதியை ஏற்படுத்தும். பேச்சு வன்மை மூலம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். இதன் மூலம் நீங்கள் புதிய வாய்ப்புகளை பெறலாம். மனதில் இருந்த தயக்க உணர்வுகள் குறையும். இதனால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். மாணவர்களுக்கு மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். இது கல்வியில் முன்னேற்றத்தை தரும். எதிராக இருந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இதன் மூலம் சில பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெளிநாட்டு அல்லது வெளியூர் பயண வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது தொழில் அல்லது கல்வியில் நல்ல முன்னேற்றம் தரும். கலை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். எனவே கலை மற்றும் படைப்பாற்றலுடன் தொடர்புடையவர்களுக்கு சிறப்பான நாள். ஜெயம் நிறைந்த நாள் என்பதால் நீங்கள் எந்த முயற்சியும் செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். 1. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் சிக்கல்கள் முடிவுக்கு வரும். பணப்பரிவர்த்தனைகள் சாதகமாக அமையும். புதிய பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்கும். நட்பு மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கலாம். 2. பேச்சு வன்மை மூலம் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். சமூக வட்டாரத்தில் உங்கள் பேச்சுத் திறமை கவர்ச்சி ஏற்படுத்தும். பணியிடத்தில் உங்கள் கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறும். தொழிலில் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வகையில் பேசலாம். உங்கள் சொற்பொழிவுகள் அல்லது எழுத்துக்களின் மூலம் பெயர் பெற வாய்ப்பு உள்ளது. 3. மனதளவில் தயக்க உணர்வுகள் குறையும். சில காலமாக இருந்த மனக்குழப்பம் நீங்கும். செய்ய வேண்டிய காரியங்களில் துணிச்சலுடன் செயல்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க உற்சாகமாக இருப்பீர்கள். சுயநம்பிக்கை அதிகரிக்கும். இது எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவும். 4. மாணவர்களுக்கு மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். கல்வியில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படலாம். புதிய பாடங்களை விருப்பத்துடன் கற்க முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். 5. எதிராக இருந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். சிலர் எதிரியாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு சாதகமாக நடப்பார்கள். முன்னதாக இருந்த முரண்பாடுகள் தீரும். உங்கள் செயல்களின் மூலம் அவர்களிடம் நன்மதிப்பு பெறுவீர்கள். பழைய விரோதிகள் நண்பர்களாக மாறலாம். 6. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக அல்லது தொழில் காரணமாக பயண வாய்ப்புகள் அமையும். உங்கள் பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். புதிய இடங்களில் புதிய அனுபவங்களை பெறலாம்.
வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கலாம். 7. கலை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமா, இசை, ஓவியம் போன்ற கலைத்துறைகளில் முன்னேற்றம் காணலாம். புதிய படைப்புகள் செய்யும் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் கதிகாலியாக அமையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். இன்று செய்ய வேண்டியவை. பண மற்றும் கடன் விஷயங்களில் டுடே கவனமாக செயல்படவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த டுடே வாய்ப்புகளை பயன்படுத்தவும். புதிய முயற்சிகளை டுடே தைரியமாக தொடங்கவும். கல்வியில் டுடே புத்துணர்வுடன் செயல்படவும்.